நீங்க எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் உங்க கையில நிக்கலையா? அல்லது நீங்க எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கலையா? செல்வத்தை குறித்து மிகப்பெரிய அளவுல ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கீங்களா? உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா உங்க உடல் பிரச்சனை தீரவே இல்லையா? இதற்கு எல்லாமே மிக முக்கிய காரணம் உங்க ஆழ்மனம் தான். உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் செல்வத்திற்கும் ஏன் உங்களுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் எல்லாத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஆழ்மனதோட ஒரு நேரடியான தொடர்பு இருந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம என்னென்னலாம் தவறு செய்கிறோம்,
அதெல்லாம் எப்படி சரி செய்யறது
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு காரியத்தை இருந்துட்டு பார்க்க போகிறோம். அதாவது உடல் ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அதிரடியான மூணு ஆழ்மன பயிற்சியை தான் நம்ம இந்த வீடியோல இருந்துட்டு பார்க்க போகிறோம். முதல்ல பணத்தை குறித்து எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான நம்பிக்கைகள் உங்க ஆழ்மனதில் எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும். வறுமையின் ப்ரோக்ராம், அதாவது பணத்தை குறித்து மிகவும் மோசமான சிந்தனைகள் இருந்துட்டு கொண்டிருப்பீங்க நீங்க. பணம்னாவே தீமைக்கான அடிப்படை, பணக்காரர்களெல்லாம் ஏமாத்துவாங்க, பணம் சம்பாதிக்க ரொம்ப கஷ்டப்பட வேணும் போன்ற ரொம்பவும் இருந்துகிட்டு எதிர்மறையான நம்பிக்கைகள் இருந்துட்டு இந்த சமூகத்துல இருந்துட்டு அதிகமா பரவலாக இருக்கு. அந்த நம்பிக்கை உங்க ஆழ்மனதுல இருந்துட்டு பதியப்பட்டு அதை நீங்களும் நூறு சதவீதம் நம்பவும் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ நூறு சதவீதம் நீங்க எதை நம்புறீங்களோ அதுதான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இருந்துட்டு கொடுக்கும். ஸோ இதை எப்படி சரி செய்யறது? இது ரொம்ப ஒரு பேசிக்கான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல உங்ககிட்ட ஒரு பணம் வருது, அது பத்து ரூபாயே இருக்கட்டும், ஆயிரம் ரூபாய் இருக்கட்டும், ஐநூறு ரூபாய் இருக்கட்டும், இல்லை அது பத்தாயிரம் பத்து லட்சம் கோடி ரூபாய் கூட இருந்துட்டு இருக்கட்டும். பணம் கிடைத்த உடனே நீங்க எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பணத்தை விடுவிக்கும் போது மகிழ்ச்சி அடைகிறீங்களா? First one. அதே மாதிரி திட்டம், திட்டம் இல்லாதவங்க கிட்ட இருந்துட்டு பணம் இருந்துட்டு கிடைக்கவே கிடைக்காது. அதாவது எனக்கு இருந்துட்டு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது, என்ன இருந்துட்டு விஷுவல் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர் நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும், பத்து கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பத்து கோடி ரூபாய் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கிறேன் கேட்கறேன்னு சொல்லுவாங்க. ஸோ பத்து கோடி ரூபாய்க்கான விஷுவல் உங்ககிட்ட என்ன இருக்கு? பத்து கோடி ரூபாயை நீங்க வாங்கி உங்களுடைய பீரோவில் பூட்டி வச்சுக்குவீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. பத்து லட்ச ரூபாயை வைத்து நீங்க எதையெல்லாம் செய்ய போறீங்க, அதை எப்படி எல்லாம் பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறதுக்கான தெளிவான விஷுவல் உங்ககிட்ட இருக்கணும், தெளிவான திட்டம் இருக்கணும், தெளிவான ப்ரோக்ராம் உங்ககிட்ட இருக்கணும். ஸோ ப்ரோக்ராம் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான், திட்டம் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான், விஷுவல் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் பணம் வந்து இருந்துட்டு சேரும். ஸோ பணம் கிடைச்ச உடனே அதை செலவழிக்கக்கூடிய மனோபாவம் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கணும், மனப்பக்குவமும் இருந்துட்டு இருக்கணும். பணத்தை சேமிச்சு வைக்கிறது ஒரு பகுதியா இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு சேமிச்சு வைக்கிறீங்க, அந்த பணம் வந்த பணத்தை எந்த அளவுக்கு சந்தோஷமா நீங்க விடுவிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்ககிட்ட பணம் கொடுத்தா அந்த பணம் வேலை செய்யாம ஒரு மூலையில தான் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு பணத்தை இருந்துட்டு கொடுக்கவே கொடுக்காது, செல்வத்தை கொடுக்கவே கொடுக்காது. மொதல் நீங்க எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதற்கான ஒரு திட்டமிடுங்க.
இப்ப எனக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சு வீட்டுல ஏதாவது இந்த பொருள் வாங்க போறேன், அந்த பொருள் வாங்க போறேன், அல்லது நான் வீடு வாங்க போறேன், ஒரு நிலம் வாங்க போறேன், ஒரு கார் வாங்க போறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விஷுவல் திட்டத்தை இருந்துட்டு வைங்க. திட்டம் இருக்கும் இடத்துல கண்டிப்பா பணம் சேரும். உங்ககிட்ட திட்டம் இருக்கும் பட்சத்துல அதை குறித்தான கனவுகள், எண்ணங்கள், ஆழமான சிந்தனைகள், ஆழமான கற்பனைகள் உங்களுக்குள்ளார இருந்துட்டு வளரும். அந்த கற்பனைகள் உயிர் பெற்று அதற்கான அதிர்வலைகள் வெளியே போய் அது இருந்துட்டு இந்த பிரபஞ்சம் உங்களை நோக்கி இருந்துட்டு ஈர்த்து கொடுக்கும். வெறுமனமே பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பணம் கிடைக்காது. இது வரைக்கும் அப்படி நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நிமிஷத்துல இருந்துட்டு விஷுவலுக்கு இருந்துட்டு மாறுங்க. ரெண்டு, ஆரோக்கியம். உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைக்கும் அதுல ஆழ்மனதுடைய பங்கு என்ன? முதல்ல நோயை பற்றிய பயம். நம்மளுடைய எல்லா செயல்பாடுகளும் இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா உணர்வின் ரீதியால ஆழ்மனதை இருந்துட்டு போய் சந்திக்குது, ஆழ்மனதை தொடர்பு கொண்டது, அதன் மூலியமா தான் எல்லா செயல்பாடுகளுமே இருந்துட்டு நடக்குது. நீங்க ஒரு நோயை பற்றி அதிகமா கவலைப்படும் போது அந்த பய உணர்வு தான் உங்கள் நோயை அதிகப்படியாக்கக்கூடிய ஒரு சக்தியா இருந்துட்டு மாறுது. நீங்க எதை சிந்திக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீங்க விரும்புறீங்களா விரும்பலையா, நீங்க ஆசைப்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியாது. உங்களுடைய உணர்வு எதை வெளிப்படுத்துதோ அதுதான் உங்க விருப்பமா இந்த பிரபஞ்சம் இருந்துட்டு எடுத்துக்கொள்ளும், உங்க ஆழ்மனம் இருந்துட்டு எடுத்துக்கொள்ளும். சோ அப்படி நீங்க உங்க நோயை குறித்து நீங்க பய உணர்வு வெளிப்படுத்தும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி முற்றிலுமாக சேதப்படுது, நோய் எதிர்ப்பு சக்தி முற்றிலுமாக இருந்துட்டு குறையுது. ஏன்னா நீங்க பய உணர்வை இருந்துட்டு வெளியிடுறீங்க. அந்த உணர்வு உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வேலை செய்ய வேணாம் அப்படிங்கிறதற்கான அர்த்தம். சோ அந்த சிக்னல் நீங்க ஆழ்மனதுக்கு இருந்துட்டு தெரியப்படுத்துறீங்க. உணர்வு ரீதியா உங்க ஆழ்மனம் இருந்துகிட்டு உங்க மூளைக்கு தெரிவிக்குது நோய் எதிர்ப்பு சக்தியை இருந்துகிட்டு ஆஹ் பலவீனப்படுத்து அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்கும் போது கண்டிப்பா உங்களுடைய நோய் இருந்துட்டு குணம் ஆகாது. சரி, குணப்படுத்துறது அப்பனா எப்படி? பிளாசிபோ விளைவு இதற்கு மிகச்சிறந்த உதாரணம். ஸோ நீங்க ஒரு படத்துல கூட இருந்துட்டு, விஜயகாந்த் சார் படத்துல கூட இருந்துட்டு பார்த்திருப்பீங்க, ஏர்போர்ட்ல ஃபிளைட்ல இருந்துட்டு போயிட்டே இருக்கும்போது ஒருத்தருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஹார்ட் அட்டாக் வந்தோடனே இங்க யாராவது டாக்டர் இருக்காங்களா இருக்காங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டு கேட்பாங்க. ஆனா அங்க டாக்டர்ஸ் யாருமே இருந்துட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ நார்மலான ஒரு டேப்லெட் எடுத்து விஜயகாந்த் சார் வந்துட்டு அந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கு இருந்துட்டு கொடுப்பாங்க. உடனே அவருக்கு ஹார்ட் அட்டாக் இருந்துட்டு சரியா போயிடும். வெளியே வந்த உடனே ஸோ நீங்க டாக்டர் இருந்துட்டு கிடையாது, நீங்க எப்படி இந்த மாத்திரை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் கொடுத்தது வெறும் இருந்துட்டு அயன் டேப்லெட் மட்டும்தான். ஸோ நான் கொடுத்த அந்த மாத்திரை இருந்துகிட்டு உங்க ஹார்ட் அட்டாக் இருந்துட்டு சரி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பினாரு, அதனால அது சரியானதும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில பொய்யாவதோ உண்மையாவதோ நீங்க உங்க ஆள் மனதை இருந்து நம்ப வைக்கணும். ஸோ அதுதான் இங்க இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம். நீங்க உங்களுடைய உடலாலேயே எல்லாம் சரி செய்து கொள்ள முடியும், உங்க ஆழ்மனம் உங்களுக்கு தீர்வு கொடுக்கும், உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு இருந்துட்டு உங்களா உடலை தன்னைத்தானே இருந்துட்டு ஆழ்மனம் இருந்துட்டு சரி செய்து கொள்ள இருந்துட்டு வைக்கும். இதற்கு மிகப்பெரிய உதாரணமா இருந்துட்டு நம்ம இதற்கு முன்னாடி பதிவிட்ட வீடியோக்குள்ள இருந்துட்டு சொல்லியிருக்கிறோம்.
ஒருவர் கேன்சர் கட்டியால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு சாகக்கூடிய தருவாயில இருந்தவர் எப்படி இருந்துட்டு திரும்பவும் இருந்துட்டு உடல் ஆரோக்கியத்தோட இருந்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா டாக்டராலையும் கைவிடப்பட்டவரா இருந்தார் அவரு. இருந்தாலும் ஆழ்மனதின் அற்புத சக்தியால மட்டுமே அவர் குணமானாரு. அந்த வீடியோடைய லிங்கையும் இருந்துட்டு உங்களுக்கு லாஸ்ட்ல என் கார்ட்ல இருந்துட்டு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை குறித்து இருந்துட்டு பேசுங்க. அதாவது பிரச்சனையை குறித்துனா பிரச்சனையை குறித்து பேசக்கூடாது, பிரச்சனையுடைய தீர்வு குறித்து நீங்க இருந்துட்டு பேசணும். இப்போ உங்களுக்கு ஒரு தலைவலி அப்படின்னா தலைவலிக்குது, இந்த தலைவலி சரியாயிடணும்னு அந்த வலியக்கூடிய வார்த்தையை நீங்க திரும்ப திரும்ப உபயோகப்படுத்தக்கூடாது. நான் மிகவும் ரிலாக்ஸா இருந்துட்டு உணர்றேன், நான் ரொம்ப ஆரோக்கியமா இருந்துட்டு ஃபீல் பண்றேன், என்னுடைய செல்கள் எல்லாம் மிகவும் ஆரோக்கியமா இருக்குது, நான் முழு உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பகுதியை குறித்து மென்ஷன் பண்ணி அந்த பகுதியை இருந்துகிட்டு எந்த வலியால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, எந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, எந்த காயத்தால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அந்த பகுதியை மென்ஷன் பண்ணி அது குணமானதுக்கு நன்றி சொல்லணும் தவிர்த்து அது காயத்தோட இருக்குது குணமாகணும், காயத்தோட இருக்கு அப்படின்னு சொல்லி குணமாகணும்னு சொல்லும் போது தலைவலிக்குது குணமாகணும், தலைவலிக்குது குணமாகணுங்கும் போது நீங்க அந்த வலியை தான் ஆழமா இருந்துட்டு உணர்ந்து சொல்லுவீங்க. குணம்ங்கிற வார்த்தை உங்ககிட்ட ஆழமா இருந்துட்டு வெளிப்படாது. சோ தீர்வை குறித்து இருந்துட்டு பேசுங்க, கரண்ட்ல இருக்கிறத குறித்து பேசாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை குறித்து இருந்துட்டு பேசுங்க, அதை அறிக்கை பண்ணுங்க, அதை ஃபீல் பண்ணுங்க, அதை நம்புங்க. ஸோ மூணு, நிதி நிலையில் விஷுவல். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நிதி சம்பந்தமான விஷுவல், அதாவது பணம் வருவதற்கு முன்னாடியே பணம் வந்தா நீங்க என்னென்னலாம் செய்வீங்களோ அதெல்லாம் ரொம்ப தெல்ல தெளிவா ஒரு இன்ச் பை இன்ச் அக்யூரேட்டா இருந்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா காட்சிப்படுத்துங்க. இப்ப ரியலா நடந்தா அது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அதோடைய காட்சிப்படுத்துதல் இருக்க வேணும். அப்படி நீங்க கண்மூடி காட்சிப்படுத்தும் போது கண்டிப்பா அந்த சூழ்நிலையில அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மன உணர்வையும் மன இருந்துகிட்ட அதிர்வலைகளையும் நீங்க இருந்துட்டு வெளிப்படுத்துவீங்க. ஸோ இதற்கு ரொம்பவும் இருந்துட்டு சிறந்த நேரம் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்க அப்படின்னா இரவு தூங்குவதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னாடி அப்படின்னே சொல்லலாம். நீங்க கண்களை மூடி உங்க வங்கி கணக்குல எக்கச்சக்கமான பணம் இருக்கு, அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பணம் இருந்துட்டு கேட்டீங்களோ அந்த தொகை உங்க வங்கி கணக்குல இருக்கு. அதை நீங்க உங்க பேங்க் பாஸ்புக்ல இருந்துட்டு பாக்குறீங்க. அந்த அமௌண்ட்டை நீங்க ஏடிஎம்ல இருந்துட்டு அமௌண்ட் எடுத்து செக் பண்ணும்போது அங்க இருந்துட்டு அந்த அமௌண்ட்டை நீங்க இருந்துட்டு பாக்குறீங்க. அந்த மாதிரி உங்க அக்கௌண்ட்ல எப்படிலாம் அந்த அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறத விஷுவலா பல வகையில நீங்க பாக்குறதா இருந்து கற்பனை பண்ணுங்க. சோ அப்படி நீங்க ஆத்மார்த்தமா மனரீதியா உண்மையா நீங்க கற்பனை பண்ணும்போது ஒரு ஹாப்பினஸ் உண்மையாலுமே அது இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்குங்கிற அந்த ஹாப்பினஸ் உங்ககிட்ட வெளிப்படணும். அந்த ஹாப்பினஸ் வெளிப்படும் போது சோ இதை நீங்க விரும்புறீங்க அப்படிங்கிறது இந்த ஆழ்மனம் இருந்துட்டு கன்ஃபர்மேஷன் வந்துட்டு பண்ணிக்கோ. இதை நீங்க தொடர்ந்து செய்யும் போது இதை உடனே கொடுக்கறதற்கான வழி என்னவோ அதை உடனே ஆழ்மனம் இருந்துட்டு செய்யும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு வழி, ஆனா ஆழ்மனதிற்கு தெரிஞ்சது பல கோடி வழிகள் இருந்துட்டே இருக்கு. அது எப்படி தரும் எப்படி செய்யும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இப்படி நீங்க காட்சிப்படுத்துறீங்க, இரவு தூங்குவதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னாடி இப்படி காட்சிப்படுத்துறீங்க. ஆனா காலையில எழுந்த உடனே திரும்பவும் தரித்திர புத்தி, அந்த பணமின்மை அப்படிங்கறத குறித்த சிந்தனை உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. ஐயோ இன்னைக்கு அஞ்சு ரூபா கூட இல்லையே, இன்னைக்கு பத்து ரூபா கூட இல்லையே, நம்ம எப்படி போறது, இங்க இருந்து எப்படி இந்த கடனை நம்ம சமாளிக்கிறது, அந்த காசு எப்படி கொடுக்கறது அப்படிங்கறத குறித்து பயம். நீங்க அந்த பய உணர்வு வெளிப்படுத்தும் போது கண்டிப்பா இருந்துகிட்டு நீங்க இதற்கு முன்னாடி பண்ண விஷுவல் வேலை செய்யவே செய்யாது. ஏன்டா எனக்கிட்ட இருக்கிற பிரச்சனையை குறித்து தானே நான் இருந்துட்டு சிந்திக்கிறேன், அதை எப்படி என்னால சிந்திக்காம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா இருந்துகிட்டு ட்ரை பண்ணீங்க, முயற்சி பண்ணீங்க அப்படின்னா முடியும். அதாவது உங்களுக்கு இருக்க பிரச்சனையை குறித்து நீங்க பய உணர்வை நீங்க எப்ப வெளிப்படுத்துறீங்களோ அப்போ அந்த பிரச்சனை இருந்துட்டு தீராது. அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் உங்களுக்கு ஆகும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவை இருக்குது, அந்த தேவைக்காக நீங்க பய உணர்வை வெளிப்படுத்துறீங்க. அந்த பய உணர்வால உங்களுக்கு அந்த ஐயாயிரம் ரூபாய் கிடைச்சிருமா அப்படின்னு சிந்திச்சு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இருந்துட்டு கிடைக்காது. ஆனா அந்த பய உணர்வை நீங்க வெளிப்படுத்தாம தேவை இருக்குது, இந்த பிரபஞ்சம் சந்திக்கும், அது எப்படி இருந்தாலும் நான் செஞ்சிருவேன் அப்படிங்கிற அதை இக்னோர், அந்த சிந்தனை, அதாவது அந்த பய உணர்வு சிந்தனையை இக்னோர் பண்ணுங்க. அதை உங்களை விட்டு விலக்கி வைக்க பாருங்க. ஸோ நீங்க அப்படி செய்யும் போது பய உணர்வு இருந்துட்டு நீங்க உங்களார கொண்டு வர மாட்டீங்க. நை இரவு நேரங்கள்ல மற்ற சமயங்கள்ல உங்ககிட்ட செல்வம் இருப்பது போல நீங்க காட்சிப்படுத்தின அந்த விஷுவல் இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான அளவுக்கு உங்ககிட்ட இருந்துட்டு வேலை செய்யும் போது கண்டிப்பா இன்னைக்கு பணம் இல்லாம இருக்கிற நீங்க நாளையில இருந்துட்டு அந்த பணமின்மை, பணம் இல்லாம இருக்க அந்த சூழ்நிலை டோட்டலா இருந்துட்டு மாறும். ஸோ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பணத்தை குறித்தான நிறைய பேருக்கு இருந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, நமக்கு நெருக்கமானவங்க, ஏன் நமக்கு பிடித்தவங்க கூட இருந்துகிட்டு ஆஹ் செல்வ ரீதியா இருந்துட்டு அவங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி வளரும் போது அவங்கள குறித்து நமக்கு கண்டிப்பா ஒரு பொறாம இருந்துட்டு வரும். என்ன மாதிரி தான் இவனும் இருந்தான், இவன்கிட்ட இப்படி இவ்வளவு செல்வம் இருந்துட்டு வளருது, என்கிட்ட இல்லையே அப்படிங்கிற வகையில நம்ம கிட்ட இல்லைங்கிற ஒரு வருத்தமும் இருக்கும். அது காட்டிலும் அவன்கிட்ட சேருது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பொறாம குணம் வரும். ஸோ அந்த பொறாம குணம் கூட உங்ககிட்ட செல்வத்தை இருந்துட்டு வர வைக்காது. அது ரொம்ப கடினமான ஒரு கஷ்டமான விஷயம்தான். அந்த மாதிரி சமயத்துல யார் அவங்களோ, அதாவது உங்களுக்கு பிடித்தவங்களோ பிடிக்காதவங்களோ, ஏன் உங்க எதிரியா கூட இருந்துட்டு இருக்கலாம், அப்படி இருக்கிறவங்கள அவங்க செல்வத்துல வளரும் போது இருந்துட்டு அவங்கள பார்த்து உங்களுக்கு எப்போ பொறாம உணர்வு தோணுதோ அந்த நிமிஷம் அந்த செகண்ட்ல உடனே அவங்கள ஆசீர்வதிங்க. அவங்க செல்வத்துல பெருகுறாங்க, இன்னும் செல்வத்துல இருந்துட்டு பெருகட்டும், நல்வழியில இன்னும் அதிகமான அளவுக்கு செல்வத்துல அவங்க பெருகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்களை ஆசீர்வதிங்க. மனதார ஆசீர்வதிங்க, வாயால வெறும் வார்த்தையால ஆசீர்வதிக்காதீங்க. சோ அப்படி ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த குணம் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பிரபஞ்சம் உங்ககிட்ட பாத்துருச்சு அப்படின்னா, சோ பிரபஞ்சத்தினுடைய குணத்தை பிரபஞ்சம் உங்ககிட்ட பாக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருக்க உங்ககிட்ட செல்வத்தை கொடுக்காம பிரபஞ்சம் இருக்கவே இருக்காது. கொடுக்கக்கூடிய குணம் பிரபஞ்சத்துடையது. கொடுக்க சொல்லி நீங்க பிரபஞ்சத்துக்கிட்டேயே இருந்துட்டு அதுக்கு ஒரு வேண்டுகோள் விதி கொடுக்குறீங்க. அதுவும் யாருக்கு? உங்களுக்கு பிடிக்காத, உங்களுக்கு ஆஹ் அத உங்களுக்கு பொறாமை உணர்வு கொடுத்த அந்த நபருக்காக நீங்க ஆசீர்வதித்து இருந்துகிட்டு அவங்களுக்காக இருந்துட்டு பிரபஞ்சத்தை கொடுக்க சொல்லி நீங்க ஆசீர்வதிக்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது. சோ நீங்க மற்றவர்களுக்காக பொறாமை எண்ணம் வரும்போதெல்லாம் அவங்கள ஆசீர்வதிங்க. இன்னொன்னு, ஆஹ் பணக்காரனா இருப்பாங்க, திடீர்னு ஒருத்தவங்க வீடு கட்டுவாங்க, பணமெல்லாம் இருந்துட்டு நல்லவங்க கையில வருமா, நேர்மையான வழியில சம்பாரிச்சுன்னா இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியுமா, இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லும் போதே நீங்க இருந்து டிக்ளேர் பண்ணிடுறீங்க, நான் நேர்மையான ஆளு, என்னால இதெல்லாம் கட்ட முடியாது அப்படிங்கிறத மறைமுகமா இருந்துட்டு சொல்றீங்க. சோ அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க, அந்த வீடு கட்டியிருக்காங்களா, அவனை ஆசீர்வதிங்க. அற்புதமா அவன் அந்த வீட்டை கட்டியிருக்கான், அற்புதமா அவனை நான் ஆசீர்வதிக்கிறேன், இன்னும் நிறைய சொத்துக்களை சேர்க்கட்டும், இன்னும் நிறைய பேத்துக்கு இருந்துட்டு அவன் இருந்துகிட்டு உபயோகமா இருந்துட்டு இருக்கட்டும். ஏன்னா ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா எத்தனையோ பேர் வீடு இல்லாதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்காக இருந்துட்டு வீடு இருந்துட்டு தயாராகுது. எத்தனையோ இருந்துட்டு மேஸ்திரிகளுக்கு இருந்துட்டு வேலை இருந்துட்டு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் இருந்துட்டு அவன் ஏற்படுத்துறான். அதன் மூலியமா ஒரு சில குடும்பங்கள் இருந்துட்டு பொழைக்குது. அதனால அவனை நீங்க ஆசீர்வதிங்க. அவனை நீங்க ஆசீர்வதிக்கும் போது இப்பேற்பட்ட நல்ல உள்ளத்தை உங்ககிட்ட இருந்துட்டு பிரபஞ்சம் பார்க்கும். நீங்க எந்த காரியத்தை பொறுத்தெல்லாம் ஒருத்தனை ஆசீர்வதிக்கிறீங்களோ அந்த காரியமெல்லாம் இந்த பிரபஞ்சம் நீங்க கேட்காமலேயே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு
ஒரு செயலா மாறுது. ஸோ செல்வமோ ஆரோக்கியமோ எதுவுமே வெளியில இருந்து வர்றது கிடையாது. அது உங்க ஆழ்மனதின் ஆரம்பத்துல இருந்து தான் உருவாகுது. உங்க ஆழ்மன புத்தகத்துல நீங்க செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் எழுத வேண்டியது உங்க கையில தான் இருந்துட்டு இருக்கு. நீங்க தான் அதற்குரிய டிசைனர், வடிவமைப்பாளர், காட்சிப்படுத்துதல். ஸோ உங்க கையில தான் இருந்துட்டு இந்த பிரபஞ்சம் இருந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த வடிவமைக்கக்கூடிய அத்தாரிட்டியை உங்க கையில தான் இருந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதற்கான வழி, அதற்கான பென்சிலா இருந்துட்டு உங்களுடைய உணர்வை இருந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ எழுத வேண்டியது நீங்க தான். ஸோ இதற்கு முன்னாடி வீடியோக்குள்ளேயே இருந்து நான் சொல்லியிருக்கிறேன், நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு வகையில இருந்துட்டு ஹேண்டில் பண்ணணும். அவங்களுடைய பர்சனலா அவங்க அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அதை எப்படி ஆழ்மனதை பயன்படுத்தி சரி செய்யறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ உங்ககிட்ட சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் இருக்கலாம். அதுல எப்படி தீர்வு காண்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஸோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இருந்துட்டு சப்போர்ட் பண்ணோம், உங்களுக்கு உதவி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல கமெண்ட் செக்ஷன்ல அல்லது இருந்துகிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பரோ அல்லது உங்களுடைய இமெயில் ஐடியோ இருந்துட்டு கொடுங்க. அதில் நான் உங்களை இருந்துட்டு தொடர்பு கொள்றேன். உங்களுடைய பர்சனல் விஷயங்களை பொறுத்தோ அல்லது உங்களுக்கு இருக்க பிரச்சனைகளை பொறுத்தோ எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா எங்களுக்கு தெரிந்த வகையில அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்கு இருந்துட்டு சப்போர்ட் பண்றோம். வாழ்க வளமுடன்.